யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த பிரான்சிஸ் ஜோசப் அவர்கள் 3/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பிரான்சிஸ் சூசை பிள்ளை, மேக்டலின் பிரான்சிஸ் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஏப்ரஹாம் ஆண்டனி, எட்விஸ் ஆண்டனி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மேரி ஆன் ஜோசப் அவர்களின் அன்பு கணவரும், வினிதா, ஒலிவியா, ஜெரார்ட் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அலன், கவின், எல்வியன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற சோதிமலர், பொன்மணி, யேசுதாசன், ஆண்டன் ஜார்ஜ், தங்கம், ரஞ்சி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற டிலுகன்ஸ், ஜாய்சி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அருட்கலாநிதி அருள்தாசன், நிர்மலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், Ethan, Emily, Kyle, Cameron, Sophie, Emery, Dean ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 4:30 மணி தொடக்கம் 8:30 மணி வரையும் Scott funeral home, Woodbridge Chapel, கனடாவில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் சென்ட் பெனடிக்ட் கேத்தலிக் சர்ச் இல் இடம்பெற்று நல்லடக்கம் 11/5/2024 சனிக்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் குயின் ஆஃப் ஹெவன் கேத்தலிக் செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் வினிதா 150 687 295 90, மகள் ஒலிவியா 141 683 05445, மகன் ஜெரார்ட் 164 7588 6161.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.